ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, 18 சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகிலுள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் அஸ்ட்ரோராஜின் இனிய நல் வணக்கங்கள். ஜோதிடத்தில் கிரகங்களும் அதனுடைய காரகத்துவங்களும் என்ற வரிசையில் இன்று சுக்கிரனின் காரகத்துவங்களும் சுக்கிரனின் தன்மைகளும் சார்ந்த காணொலியை இந்த காணொலியாக பார்ப்போம். வாருங்கள், காணொலிக்குள் செல்வோம். சுக்கிரன் ஒரு அற்புதமான கிரகம். சூரியனோடு ரொம்பவும் அருகில் நின்று பயணிக்கக்கூடிய சுக்கிரன், புதன், சூரியன் இந்த மூன்று முக்கூட்டு கிரகங்கள். இந்த முக்கூட்டு கிரகங்களில் சுக்கிரன் மட்டும் மற்ற கிரகங்களை விட்டு ஒரு தனித்தன்மையை கொண்டது. தன்னுடைய இயல்பு நிலையான ஓட்டத்திலிருந்து எதிர்மறையாக சுற்றிய வண்ணமே அப்படியே முன்னோக்கி சூரியனை சுற்றி வருகிறது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட காலம் வரையிலும் சூரியனை விட்டு முன்னாலும், ஒரு குறிப்பிட்ட காலம் வரையில் சூரியனை விட்டு பின்னாலும், ஒரு குறிப்பிட்ட காலம் வரையில் சூரியனோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு அருமையான தன்மை கொண்டது. இந்த சுக்கிரன் என்ற கிரகம் இயல்பு நிலைக்கு மாறான வினோதமான கிரகங்கள். ஏன் இப்படி இருக்கக்கூடாது, ஏன் இதை செய்யக்கூடாது என்ற எதிர்வாதமான குணாதிசயங்கள் கொண்டது. ஆக இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற கிரகங்கள் அல்லது சுக்கிரனுடைய நட்பு கிரகங்கள் தசாபுத்தியை நடத்தும் காலத்தில் வித்தியாசமான வினோதமான அதிசயத்திலும் அதிசயத்தை காணக்கூடிய நிறைய மாற்றங்கள் இந்த பூமியில் நிகழ்ந்த வண்ணம் இருக்கிறது. அந்த வகையில் இல்லாத ஒன்றை இருப்பதை போல் காட்டக்கூடிய ஒப்பனை என்ற ஒரு விஷயம், அலங்காரம் என்ற ஒரு விஷயம், துணிமணி, சாப்பாடு போன்ற நாகரிகத்தில் இயல்பான நிலையை மாறி அந்த மாற்றத்துக்கான விருப்பத்தை அதிகப்படுத்தும் குணாதிசயம் கொண்ட கார்மோன் கிரகங்களில் முதன்மையில் இருப்பது இந்த சுக்கிரனே.
அந்த வகையில் இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கண் பார்வையில் சற்று ஏற்ற இறக்கம் காண்பதை காண முடிகிறது. அதே சமயத்தில் உடல் நலத்தில் ஏதாவது ஒரு விதத்தில் உடல் உறுப்புகளில் சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் இருந்த வண்ணமே இருக்கிறது. அதே சமயத்தில் பெண்கள் சம்பந்தப்பட்ட உறவுகளை தெளிவாக அடையாளம் காட்டக்கூடியது, அதனால் வரக்கூடிய ஏற்ற இறக்கங்கள், அழகு மற்றும் உடல்நலம் மற்றும் சாப்பிடும் பொருள்கள் போன்ற விஷயங்களில் நிறைய எண்ணில் அடங்காத ஏற்ற இறக்கங்களையும் வித்தியாசங்களையும் காட்டக்கூடியது. இந்த சுக்கிரனின் பெற்றோர் என்று சொல்லக்கூடிய வகையில் பிருகு முனிவர் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இந்த சுக்கிரனின் காயத்ரி மந்திரம் என்று சொல்லும் பொழுது அஸ்வத்வஜாய வித்மகே தன்னூர் ஹஸ்தாய தீமஹி தன்னோ சுக்கிர பிரசோதயாத் என்ற காயத்ரி மந்திரத்தை சாஸ்திரம் சொல்லியிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் வளர்பிறையில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் இந்த சுக்கிர ஓரையில் இந்த காயத்ரி மந்திரத்தை உச்சரித்து வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெருத்த மாற்றம் இருப்பதை தொடர்ந்து 48 நாட்கள் உச்சரிக்கும் பொழுதே உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை உணர முடியும். பொருளாதாரத்தை தற்போது இருக்கும் நிலையை விடுத்து அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லும் சூழ்நிலையை அல்லது வழியை இந்த உச்சரிப்பு மந்திரம் அடையாளம் காட்டுகிறது என்பது நடைமுறையில் நிறைய மனிதர்களிடம் சொல்லி அதன் மூலம் வித்தியாசத்தை நான் பார்த்திருக்கிறேன், உணர்ந்தும் இருக்கிறேன். அதற்கு அடுத்து பஞ்சாங்கம் சொல்லக்கூடிய இந்த சுக்கிரனின் காரகத்துவங்கள் என்று பார்க்கும் பொழுது ஆண் பெண் பாலினத்தில் பெண் என்றும் பிராமணர் என்றும் இதனுடைய நவரத்தனம் வைரம் என்றும் இதனுடைய வாகனம் கருடன் என்றும் உயரம் என்று பார்க்கும் பொழுது சமன் சம்பந்தப்பட்டது அல்லது சமனான உயரம் கொண்டவர். லட்சுமி தேவி. சுபர் அசுபர் என்று பார்க்கும் பொழுது சுபர் என்றும், இவர்களுடைய தானியம் என்று பார்க்கும் பொழுது மொச்சைப்பயிறு என்றும், ருசி என்று பார்க்கும் பொழுது தித்திப்பு என்றும், குணத்தில் சிலேத்துமம் என்றும், மொழியில் வடமொழி மற்றும் தெலுங்கு என்றும், வஸ்திரம் என்று பார்க்கும் பொழுது வெண்பட்டு என்றும், உலோகம் என்று பார்க்கும் பொழுது வெள்ளி என்றும், வெள்ளை அல்லி மற்றும் வெள்ளை நிறம் உள்ள சுத்தமான நிறங்கள் கொண்ட அனைத்து மலர்களும் இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்றதே. நிறம் என்று பார்க்கும் பொழுது வெள்ளை மற்றும் நல்ல தரமான பிங்க் என்று சொல்லப்படுகிறது. இதனுடைய பரிகார ஸ்தலங்கள் என்று பார்க்கும் பொழுது கஞ்சனூர் என்று சொல்லப்படுகிறது. திசை என்று பார்க்கும் பொழுது கிழக்கு என்று சொல்லப்படுகிறது. இந்த சுக்கிரனுக்கு பிடித்த மலர் என்று பார்க்கும் பொழுது வெண்தாமரை என்றும், இதனுடைய கோச்சார காலம் என்று பார்க்கும் பொழுது ஒரு மாதம் என்றும், சுக்கிரனுடைய அதிர்ஷ்ட எண் என்று பார்க்கும் பொழுது 6 என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து சுக்கிரனுடைய காரகத்துவங்கள் என்று பார்க்கும் பொழுது பூ வியாபாரம், பரிமள வாசனை திரவிய வியாபாரம், பெண்கள் பயன்படுத்தும் அனைத்து பொருள்கள் சம்பந்தப்பட்ட வியாபாரம், வஸ்திரம் சம்பந்தப்பட்ட வியாபாரம், ஆடை ஆபரணங்கள் அணிகலன்கள் வியாபாரம், பழ வியாபாரம் மற்றும் அலங்கார பொருள்கள் வியாபாரம், சரிகை சித்திரை வேலைப்பாடுகள் மற்றும் கவிபாடும் புலவர்கள், சங்கீதம், உற்சாகமூட்டும் பானங்கள், செயற்கைப்பட்டு துணி மற்றும் பட்டு நூல் விற்பனை, இசைக்கருவிகள் உற்பத்தி வியாபாரம், இசைக்கருவிகள் வாசிப்பது, நடிப்பு, நாடகம், வைரம் வைடூரியம், கட்டில், மெத்தை, தலையணை, பர்னிச்சர் போன்ற பொருள்கள், பெண்கள் உள்பட பெண்கள் சார்ந்த வியாபாரம் அனைத்தும், விடுதிகள், மதுபானங்கள், பேன்சி வியாபாரம் மற்றும் மாட்டுப்பண்ணை, செல்ல பிராணிகள் வளர்த்து விற்பது போன்ற அனைத்து வர்த்தகங்களும் சுக்கிரனுடைய காரகத்துவம் பெற்றது. இது இல்லாமல் இந்த உலகத்தையே இந்த போக்குவரத்து என்று சொல்லக்கூடிய வாகனங்கள் இந்த உலகத்தை மிக குறுகிய வட்டத்துக்குள் வைத்திருக்கிறது என்று பார்க்கும் பொழுது இது இந்த சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்றதே என்பதை மறுக்க இயலாது. அடுத்து சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற வாசஸ்தலங்கள் என்று பார்க்கும் பொழுது நாடக நாட்டிய அரங்கம், திரையரங்கம், அழகு நிலையம், வாகனம் தயாரிக்கும் கூடம், தங்கம் விடுதி, பட்டு தொழிற்சாலை, கண்ணாடி தொழிற்சாலை, மேசை மற்றும் நாற்காலி போன்ற மர பொருள்கள் தயாரிக்கும் இடம் அல்லது மதுபான தொழிற்சாலை, இனிப்பு தயாரிக்கும் இடங்கள் போன்றவைகள் சுக்கிரனுடைய வாசஸ்தலம் என்று கூறப்பட்டிருக்கிறது. உறவுகள் என்று பார்க்கும் பொழுது மனைவி, சகோதரி, திருமண வயதில் உள்ள அனைத்து பெண்களும், அத்தை மற்றும் மாமன் மனைவி மற்றும் மத்திய வயதுள்ள பெண்கள் அனைவரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து மரங்கள் என்று பார்க்கும் பொழுது மாமரம், புளிய மரம், திராட்சை மற்றும் அன்னாசி பழங்கள் சுக்கிரனுடைய காரகத்துவங்கள் பெற்ற மரப்பயிர்களே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மூலிகை மற்றும் காய்கறிகள் என்று பார்க்கும் பொழுது கடுக்காய், தாண்டிக்காய், ஆப்பிள், மொச்சை, தானியங்கொட்டை, கல், சாராயம், கரும்பு பால், மாம்பழம், சர்க்கரை, பழ வகைகள் மற்றும் வெல்லம், கற்கண்டு, இனிப்பு பானங்கள் மற்றும் தக்காளி பழங்கள். மற்றும் வஸ்துக்கள் என்று சொல்லும் பொழுது துணி, படுக்கை அறை, கட்டில், மெத்தை, அணிகலன்கள், வைரம், வெள்ளி மற்றும் பட்டு, பருத்தி, ரத்தனம், கம்பளம், லவங்கப்பட்டை, ஜாதிக்காய், வசம்பு, திப்பிலி, சந்தனம் மற்றும் வாசனை பொருள்கள் அனைத்தும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்து வீட்டு உபயோகப் பொருள்கள் என்று பார்க்கும் பொழுது கட்டில், மெத்தை, பாய், தலையணை, கார், வண்டி, வாகனம், மேஜை, பூந்தொட்டி, கண்ணாடி, நாற்காலி, அலங்கார பொருள்கள் மற்றும் பணப்பெட்டி, நகைப்பெட்டி, அலமாரி போன்ற தினம் உபயோகப்படும் பொருள்கள் சுக்கிரனுடைய கிரகத்தினுடைய ஆதிக்கம் பெற்ற பொருள்களாக கருதப்படுகிறது. பறவைகள் என்று பார்க்கும் பொழுது புறா, மணிப்புறா, காதல் பறவைகள் மற்றும் பஞ்சவர்ண கிளி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மிருகங்கள் என்று பார்க்கும் பொழுது காளை, பசு, சிறுத்தை, குதிரை, வளர்ப்பு மிருகங்கள், நாய் உள்பட அனைத்தும் சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற மிருகங்கள் என்று சொல்லப்படுகிறது. இப்படி ஒவ்வொரு நம்மை சுற்றியுள்ள ஒவ்வொரு பொருள்களும், ஒவ்வொரு உயிர்களும், ஒவ்வொரு உணவுகளும், ஒவ்வொரு வாகனங்களும், ஒவ்வொரு உணர்வுகளும் சுக்கிரனுடைய ஆதிக்கம் இல்லாமல் ஒரு நாளை கடப்பது என்பது சாத்தியமில்லை என்பதை நடைமுறை காணப்படுகிறது, நடைமுறையில் காண முடிகிறது. இதையெல்லாம் விட்டுவிட்டு பராசரர் முறையில் ஜோதிடம் சொல்லி எப்படி சம்பாதிப்பது, எப்படி வெற்றி பெறுவது, சுகர்நாடிகள் ஜோதிடம் எப்படி சொல்லுவது, எப்படி வெற்றி பெறுவது, மிகப்பெரிய கோடீஸ்வரனாவது, இப்படி எண்ணற்ற விஷயத்தில் ஜோதிடர்கள் சொல்லி வருகிறார்கள். இதில் சுக்கிரன் என்பது இரண்டுக்கு காலபுருஷனுக்கு 2க்கும் 7க்கும் உரிய ஒரு அற்புதமான கிரகம். எல்லா ஜோதிடர்களுமே சற்று முரண்பாடான தகவலை சொல்லுகிறார்கள். அந்த முரண்பாடான தகவல்கள் இயல்பு நிலைக்கு அல்லது வாடிக்கையாளர்களுக்கு அல்லது பொதுமக்களுக்கு பொருந்தாத சூழ்நிலை ஏற்படும் பொழுது ஜோதிடர்களையும் ஜோதிடத்தையும் ஒரு வித்தியாசமான இகழ்ச்சியான கண்ணோட்டத்தோடு மக்கள் பார்க்கும் சூழ்நிலையை உண்டு பண்ணுகிறது. அதனாலேயே இந்த ஜோதிடம் இல்லை என்று ஒரு சாராரும் அல்லது மிகப்பெரிய அதிமேதாவிகள் என்று சொல்லக்கூடிய கடவுள் இல்லை, ஜோதிடம் இல்லை, கிரகங்கள் இல்லை, உறவுகள் என்றே இல்லை என்று மானங்கட்டத்தனமாக அதிகார வர்க்கத்தோடு துணை கொண்டு விவாதிக்கும் மனிதர்களும் உருவாவதற்கு நம் ஜோதிடர்களே காரணம் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆக ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மணித்துளியும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகத்தினுடைய ஆதிபத்தியத்தினுடைய கட்டுப்பாட்டிற்குள் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பது மறுக்க இயலாது. ஒரு வகையில் பாருங்கள் நண்பர்களே, நாம் சாப்பிடும் பொருள்களும் நாம் அன்றாடம் வாழும் வாழ்க்கையிலும் பெரும்பங்கு அல்ல, முழுமையாக கிரகங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் அல்லது கிரகத்தினுடைய ஆதிபத்தியம் பெற்ற வஸ்துக்களோடு உயிர்களோடு பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பது அசைக்க முடியாத உண்மை. சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அடுத்த பதிவில் இந்த சுக்கிரன் காரகத்துவங்கள் மீதி இருப்பதை காண்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோர் மங்கையர் பதிக்கச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை எங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற்காக்க செங்கன் மால் மருகன் யானை சிரன் பதம் காப்பதாமே.